தீர்க்காயுள் கொண்டவராக இருப்பார். யாரையுமே மதிக்க மாட்டாங்க. புருஷன் பொண்டாட்டி மட்டும் புசு புசுன்னு ராத்திரி ஆனாலும் பகலானாலும் எதையே பேசிக்கிட்டே தண்ணியை கொண்டு வா, மோரை கொண்டு வா, கா இதை கொண்டு வா, டீயை கொண்டு வா, அதை கொண்டு வா, இதை கொண்டு வான்ட்டு ஒரு அறுபது வயதிற்கு மேல் எழுபது வயதிற்கு மேல் உடல் தளர்ந்து போகின்ற ஒரு நிலைமையில இருவரும் அந்யோன்யமாக நல்ல விதமாக கழித்து கொண்டிருக்கின்ற நிலைமையில கணவனோ மனைவியோ ஒருவர் இறந்ததற்கு பிறகு ஆறே மாசம்தான், அடுத்தது இருக்காது. மூணு மாசத்துக்குள்ள ரெண்டு மாசத்துக்குள்ள செத்து போன கதையெல்லாம் எனக்கு தெரியும். அவ்வளவுதான், தேற மாட்டாருன்னுமே அவர் அவருக்குள்ளே தெரிஞ்சு போச்சு, ஒடுங்கிட்டாருன்னு வாங்க. அதற்கு இந்த ஏழாம் பாவக சுபத்துவம், குரு சுக்கிர தொடர்புகள், எந்தவித பாவத் தொடர்புகளும் இல்லாத நிலையில இப்பொழுது நான் சொன்ன திருமணம், பணம் இருக்கோ இல்லையோ, சொந்த வீடு இருக்கோ இல்லையோ, அருமையான வாழ்க்கை துணை அமையும். மற்றதெல்லாம் உங்களுக்கு ரெண்டாம் பாவகம், ஏழாம் பாவகம், பத்தாம் பாவகம், ஆறாம் பாவகம், நல்ல வேலை கிடைக்கணுமா, நல்ல தொழில் அமையணுமா, அதெல்லாம் சேர்ந்தது. லக்கணம் வலுவாகி அதெல்லாம் வேற. ஏழாம் பாவகம் வலிமையாக இருக்கும் பொழுது, ஏழாம் பாவகம் சுபத்துவமாக இருக்கும்போது நூறு ரூபாய் கொடுத்தாலும் அதிலும் உங்கள் மனைவி குடித்தனம் நடத்துவார். ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் அதிலும் உங்கள் மனைவி. பத்து ரூபாய் இல்லை என்று நீங்கள் வீட்டிற்கு திரும்பி வந்தாலும் கடுகு டப்பால நீ ஏற்கனவே போட்டிருந்த காசை நான் சேர்த்து வச்சிருந்தையா, இரியா காசு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பொழுதும் உங்களை தேற்றக்கூடிய நல்ல மனைவி அமைவது என்பது ஏழாம் பாவக சுபத்துவத்தன்மையை பொறுத்தது. அந்த சுபத்துவத்தன்மையின் நாயகன் இந்த குரு. அடுத்து சுக்கிரன். ரெண்டு பேரும் ஈக்குவல். களத்திர தோஷம் அது இதெல்லாம் கேட்கக்கூடாது. என்னங்க ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் ஏழாம் இடம் களத்திர தோஷம், அதெல்லாம் உயர்நிலை அமைப்புகள்.